முதலில் தலைப்புச் செய்திகள். மக்கள் அன்றுபட்ட இன்னல்களை புரிந்து கொள்ளாத சஜித்தும் அனுரவும் இன்று பதவியை கேட்கின்றனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டு. சஜித்திற்கு வாக்களியுங்கள், தமிழரசுக் கட்சி உயர்மட்ட குழு. தெஹிவளை துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்தவர் உயிரிழப்பு.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மக்களின் வாழ்க்கை சுமைக்கான போராட்டத்தை அடுத்த வருடத்தில் முடிவுக்கு கொண்டு வருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். பொருளாதாரத்தை முறையாக முகாமைத்துவம் செய்து ரூபாயை மேலும் வலுவடையச் செய்து பொருளாதார ஸ்திரத்தன்மையை பாதுகாத்து மக்களுக்கு நிவாரணம் வழங்க முடியும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். நாட்டின் வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை மீட்க கடினமான தீர்மானங்களை எடுக்க வேண்டியுள்ளதாகவும் இறுதியில் நிவாரணம் கிடைக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். தெஹிவளையில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற ரணிலால் இயலும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். கூட்டத்தில் தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, புதிய பொருளாதாரம், புதிய நாடு மற்றும் புதிய அரசியல் முறைமையை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தை நாம் ஏற்கனவே ஆரம்பித்துள்ளோம். புதிய பொருளாதாரத்தை நாட்டுக்கு வழங்குவதே தனது தேவை என தெரிவித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதனை சஜித்திற்கோ அல்லது அனுரவுக்கோ செய்ய முடியாது எனவும் தெரிவித்தார். இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் என்னுடன் முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். ஆனால் இரண்டு வருடங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி அல்லது பிரதமர் பதவியை ஏற்க யாரும் முன்வரவில்லை. அந்த பதவிக்கு வேறு யாரும் இல்லாததால் நான் அப்போது பிரதமரானேன். அரசியல்வாதிகளாகிய எங்களுக்கு இரண்டு கடமைகள் உள்ளன. முதலில் நாட்டின் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டும். இரண்டாவது மக்களை வாழ வைக்க வேண்டும். ஆனால் அப்போது யாரும் அந்த பொறுப்பை ஏற்க தயாராக இருக்கவில்லை. அவர்களுக்கு எந்த தேவையும் இருக்கவில்லை. நாட்டு மக்களுக்கு உணவு, மருந்து, எரிபொருள், எரிவாயு போன்றவற்றை வழங்க முடியாத நிலை இருந்தபோது அரசியல்வாதிகளாகிய அவர்கள் வருந்தவில்லையா? இந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய கடமை தங்களுக்கு இருப்பதாக அவர்கள் நினைக்கவில்லையா?
அன்று மக்கள் படும் இன்னல்களை புரிந்து கொள்ளாத சஜித்தும் அனுரவும் இன்று பதவியை கேட்கின்றனர். மலையக பெருந்தோட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை நிச்சயம் மேம்படுத்துவோம். அவர்களுக்குரிய காணி உரிமை நிச்சயம் வழங்கப்படும். மலையக மக்களும் இந்நாட்டின் சம உரிமை பெற்றவர்களாக வாழ முடியும் என்று தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியில் மலையக மக்களும் பங்குதாரர்கள் ஆவார்கள் என்ற உறுதியான நம்பிக்கை உள்ளது எனவும் அவர் கூறினார். நுவரெலியா தலவாக்கலையில் நேற்று நடைபெற்ற பிரசார கூட்டத்தில் உரையாற்றும் போதே தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்தார். மலையகத்திலிருந்து பலர் பாராளுமன்றம் சென்றுள்ளனர், அமைச்சு பதவிகளையும் வகித்துள்ளனர். நுவரெலியா மாவட்டத்தில் மக்கள் படும் துன்பம் மாறவில்லை. எனவே இதே வழிகளுடன் அவர்களுடன் பயணிப்பதா இல்லையேல் மாற்றம் வேண்டுமா என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். புதிய அரசியலே வேண்டுமென மக்கள் சொல்கின்றனர். அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியில் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி நுவரெலியா மாவட்ட மக்களும் பங்கேற்க உள்ளனர். மக்களுக்கு போலி உறுதிமொழிகளை வழங்கி வாக்குவேட்டை நடத்தும் அரசியலே முன்னெடுக்கப்பட்டு வந்தது. தேர்தல் காலத்தில் உணவு, மதுபானம் உள்ளிட்டவை வழங்கப்பட்டு வாக்குகள் பெறப்பட்டன. தோட்டப் பகுதிகளில் மக்களை அச்சுறுத்தி வாக்குகளை பெற்றனர். இவ்வாறான நிலைமைகளுக்கு முடிவு கட்ட வேண்டும் அல்லவா? செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி அதனை செய்வோம். வடக்கு கிழக்கு மற்றும் தெற்கு மக்கள் தேசிய மக்கள் சக்தி பின்னால் அணிதிரண்டுள்ளனர். மலையக மக்களும் எம்மை வெற்றி பெற வைப்பதற்கு ஒன்றிணைய வேண்டும் என்றார். வடக்கு கிழக்கு மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி அபிவிருத்தியை கொண்டு வருவதற்கு வேறெந்த தலைவரும் செய்யாத விடயத்தை நாம் செய்வோம். நாம் அதிகாரத்திற்கு வந்த பிறகு வடக்கு கிழக்கு மக்களை மையப்படுத்தியதாக சர்வதேச நன்கொடையாளர்கள் மாநாட்டை கூட்டுவோம். யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு பிரதேசத்தை பாரிய அபிவிருத்தியின் பால் இட்டுச் செல்வோம். இதனூடாக ஒன்பது மாகாணங்களையும் அபிவிருத்தியடைய செய்ய நடவடிக்கை எடுப்போம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். ஐந்து வருடங்கள் பிரதமராக இருந்த தற்போதைய பதில் ஜனாதிபதி வடக்கு கிழக்கு மக்களை சந்திக்க சென்றார். அவரினால் வடக்கு கிழக்கு மக்களுக்காக நன்கொடையாளர் மாநாட்டை கூட்ட முடியுமாக இருந்தாலும் அதற்கான இயலுமை அவரிடம் இல்லாத காரணத்தினால் அந்த மாநாட்டை கூட்டவில்லை. ஐக்கிய மக்கள் சக்திக்கு அந்த இயலுமை இருக்கிறது. எனவே அதிகாரத்திற்கு வந்தவுடன் சர்வதேச நன்கொடையாளர் மாநாட்டை கூட்டுவோம் என அவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஐக்கிய மக்கள் கூட்டணி ஏற்பாடு செய்த ஐம்பத்தேழாவது மக்கள் வெற்றி பேரணி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நேற்று கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு தெரிவித்தார்.
சகல வசதிகளையும் கொண்ட பாடசாலைகளாக அனைத்து பாடசாலைகளையும் மாற்றி தகவல் தொழில்நுட்பம், கணனி விஞ்ஞானம், நவீன தொழில்நுட்பம் மற்றும் ஆங்கில மொழி கல்வி என்பவற்றை பயில்வதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி புதிய கல்வி முறை ஒன்றினூடாக சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவோம். சகல வசதிகளையும் கொண்ட வைத்தியசாலைகளாக அனைத்து வைத்தியசாலைகளையும் மாற்றி உயர் தரத்திலான அனைத்து வசதிகளையும் கொண்ட வைத்தியசாலை கட்டமைப்பு ஒன்றை உருவாக்குவோம் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதென்ற எமது கட்சியின் மத்திய குழு தீர்மானத்திற்கமைவாக வாக்காளர்கள் உரியவாறு தங்கள் வாக்கை அவருக்கு வழங்க வேண்டும் என தமிழரசுக் கட்சி அறிக்கை வெளியிட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தீர்மானம் மிக்க உயர்மட்ட கலந்துரையாடல் வவுனியா தமிழரசுக் கட்சியின் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தில் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, பாராளுமன்ற உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன், சி ஸ்ரீதரன், செயலாளர் பானா சத்தியலிங்கம், முன்னாள் மட்டு மாநகர சபை mayor Saravanabavan, C V K Sivagnanam ஆகியோர் கலந்து கொண்டனர். குறித்த கலந்துரையாடலின் பின்னர் தமிழரசுக் கட்சியின் தீர்மான அறிக்கை கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவால் வாசிக்கப்பட்டது.
இந்த விஞ்ஞாபனங்களில் அடிப்படையில் எமது தாயகம், தேசியம், தன்னாட்சி, சுயநிர்ணயம் என்ற எமது அடிப்படை கோட்பாடுகளில் எந்தவித விட்டுக் கொடுப்பும் இல்லாத வகையில் ஐக்கிய மக்கள் கூட்டணி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவின் விஞ்ஞாபனம் ஒப்பீட்டு ரீதியில் ஓரளவு திருப்தியாக காணப்படுகிறது. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபத்தோராம் தேதி நடைபெற உள்ள ஜனாதிபதி தேர்தலின் வாக்களிப்பின் போது ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசா அவர்களை ஆதரிப்பதென்ற எமது கட்சியின் மத்திய குழு தீர்மானத்துக்கு அமைவாக வாக்காளர்கள் உரியவாறு தங்கள் வாக்கை அளிப்பதற்கு அவருக்கு வழங்க வேண்டும் என அன்புடன் கோருகின்றோம்.
இன்றைய தினம் கலந்து கொண்ட ஆறு உறுப்பினர்களில் பாராளுமன்ற உறுப்பினர் சி ஸ்ரீதரன் மாத்திரமே குறித்த தீர்மானத்திற்கு இணக்கப்பாடு தெரிவிக்காத நிலையில் ஏனைய ஐவரும் தமது இணக்கப்பாட்டினை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. குற்றம் நடந்தது என்ன? தெஹிவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பட்டோவிட்ட பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் உயிரிழந்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூடு நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத இருவர் பட்டோவிட்ட நான்காம் பிரிவில் உள்ள வீடொன்றுக்கு முன்பாக வைத்து நபர் ஒருவர் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக கலுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
கம்பஹா வெயாங்கொட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வதுரவ பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. வெயாங்கொடை பிரதேசத்தை சேர்ந்த நாற்பத்தொன்பது வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை வெவ்வேறு பகுதிகளில் மூவர் தவறான முடிவெடுத்து தமது உயிரை மாய்த்துள்ளனர். யாழ்ப்பாணம் கொட்டடி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய யுவதி ஒருவர் வீட்டார் வெளியில் சென்ற சமயத்தில் வீட்டில் தனது உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். பெரியவிலான் பகுதியைச் சேர்ந்த பதிமூன்று வயதுடைய சிறுவன் தொலைபேசியில் கேம் விளையாட தந்தையிடம் தொலைபேசியை கேட்டபோது தந்தை தொலைபேசியை கொடுக்காததால் வீட்டின் அறை ஒன்றுக்குள் சென்று தனது உயிரை மாய்த்துள்ளான். நெடுந்தீவு பகுதியில் முப்பத்தி மூன்று வயதுடைய இளைஞர் ஒருவர் தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்துள்ளார். இலங்கை மக்களால் தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதியுடன் இணைந்து செயற்பட அமெரிக்கா எதிர்பார்த்துள்ளதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சாங் தெரிவித்துள்ளார். அமெரிக்க தூதுவர் ஜூலி சாங் தனது எக்ஸ் தளத்தில் இந்த விடயத்தினை பதிவிட்டு அதில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: சர்வதேச ஜனநாயக தினத்தில் பொறுப்பு கூறல், மனித உரிமைகள், நீதி போன்ற வலுவான மற்றும் நிலையான ஜனநாயகத்தின் கொள்கைகளை நாங்கள் கொண்டாடுகின்றோம். தேர்தல்கள் மூலம் தங்கள் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் ஒவ்வொரு தனிநபருக்கும் ஒரு கருத்து இருப்பதை உறுதி செய்கின்றோம். இலங்கை மக்களால் தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதியுடன் இணைந்து செயற்பட அமெரிக்கா எதிர்பார்த்துள்ளது. சுதந்திரமானதும் நியாயமானதுமான தேர்தலை நடத்துவது இலங்கையின் ஜனநாயகத்துக்காக ஆற்றப்பட வேண்டிய முக்கிய கடமை எனவும் குறித்த பதிவில் அமெரிக்க தூதுவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை கருத்தில் கொண்டு இலங்கைக்கு செல்லும் அமெரிக்க பிரஜைகளை மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் சந்தர்ப்பங்களில் தமது சுற்றுப்புறங்கள் குறித்து அவதானமாக இருக்குமாறு அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. உள்நாட்டு அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறு, உள்ளூர் ஊடகங்களை கண்காணித்து புதிய திட்டங்களை வகுத்துக் கொள்ளுமாறு அமெரிக்கா தனது நாட்டு பிரஜைகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேற்குறிப்பிட்ட பிரதேசங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வடமேல் மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது.
மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை கொலை செய்வதற்கு மீண்டும் முயற்சிகள் இடம்பெற்றுள்ளதாகவும் அதனை தாம் முறியடித்துள்ளதாகவும் எஃப் பி ஐ தெரிவித்துள்ளது. புளோரிடாவின் வெஸ்ட் பாம் பீச்சில் கோல்ஃப் விளையாடுவதற்காக ட்ரம்ப் சென்ற வேளை கொலை முயற்சி இடம்பெற்றுள்ளது. அந்த பகுதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் நபர் ஒருவர் காணப்படுவதை அவதானித்த ரகசிய சேவை பிரிவினர் அவர் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளனர். சந்தேக நபர் ஏ கே நாற்பத்தி ஏழு துப்பாக்கி உட்பட சில பொருட்களை விட்டுவிட்டு அங்கிருந்து தப்பியோடிய போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தேர்தல் பிரசாரத்தின் போது ட்ரம்ப் மீது இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு இரண்டு மாதங்களின் பின்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட்டில் மூன்று மாடி கட்டிடம் திடீரென இடிந்து வீழ்ந்ததில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். மீரட்டின் ஜாகிர் நகர் பகுதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மூன்று மாடி கட்டிடம் திடீரென இடிந்து வீழ்ந்துள்ளது. மூன்று மாடி கட்டிடம் இடிந்து விழுந்ததில் பதினைந்து பேர் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்ட நிலையில் அவர்களில் பதினோரு பேர் மீட்கப்பட்டு வைத்தியசாலைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதில் பத்து பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். இதேவேளை அக்கட்டிடத்தின் உரிமையாளர் அங்கு மாட்டுப்பண்ணை நடத்தி வருவதால் இருபத்தி நான்குக்கும் மேற்பட்ட மாடுகள் இடிபாடுகளில் சிக்கியிருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. ஏமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேலின் மத்திய பகுதிகளின் மீது ஞாயிற்றுக்கிழமை நடத்திய ஏவுகணை தாக்குதலில் அங்கு பதற்றம் அதிகரித்துள்ளது. இஸ்ரேலின் மத்திய பகுதிகள் தாக்கப்படுவது இதுவே முதன்முறையாகும். காசா போருக்கு மத்தியில் ஹமாஸ் கிளர்ச்சியாளர்களுக்கு ஆதரவாக லெபனானிலிருந்து ஹிஸ்புல்லாவும் ஏமனிலிருந்து ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் இஸ்ரேல் மீது அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். கடந்த ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று இஸ்ரேலின் அமெரிக்க தூதரகம் அருகே நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக ஏமனில் ஹவுதிகளின் துறைமுகத்தை இஸ்ரேல் தாக்கி சேதப்படுத்தியது. இந்நிலையில் தற்போது மீண்டும் ஹவுதிகள் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். ஏமனிலிருந்து சுமார் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இஸ்ரேலின் மையப்பகுதி மீது ஏவப்பட்ட ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சேதங்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஏவுகணை தாக்குதலில் காயமோ உயிரிழப்புகளோ எதுவும் ஏற்படவில்லை எனவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு ஏமன் பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.